மயிலாடுதுறை ஶ்ரீமாயூரநாதர் ஆலயத்தில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சி சுவாமி சன்னதியில் மகா தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்தையும் அடிமுடி தெரியாவண்ணம் பிரம்மா விஷ்ணுவுக்கு காட்சியளித்ததை நினைவு ஊட்டும் விதமாக கோவில்களில் பனை ஓலை கொண்டு கோபுர வடிவில் வடிவம் செய்து அதனை ஏற்றுவதில் ஏற்படும் ஜோதியை தரிசனம் செய்தால் முக்தி கிட்டும் என்பது ஐதீகம். இந்த சொக்கப்பனை நிகழ்வு திரு கார்த்திகை நன்னாளில் கோவில்களில் பனை ஓலை ஐதீகத்தை நினைவூட்டும் ஐதீக திருவிழாவாக கார்த்திகை திருநாளில் சிவாலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் சொக்கப்பனை நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மயில் உருவில் அம்பாள் சிவனை வழிபட்ட ஆலயமான ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் சொக்கப்பனை தீபம் ஏற்றப்பட்டது. பஞ்சமூர்த்திகள் மாயூரநாதர் வெளிமண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கீழ வீதியில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளினர். பின்னர் சுவாமி சன்னதியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு தீபத்தை சிவாச்சாரியார்கள் எடுத்து வந்து சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா சென்று உபகோவில்களில் சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. இதில் திருவாவடுதுறை ஆதீன கட்டளை சங்கரலிங்க தம்பிபிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.